அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணி ஆர்குமெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது உச்சநீதிமன்றம் பெயிலை பற்றி பேசுது. I think it's very interesting. ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர், சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் ஊழல் வழக்கில் ப்ராசஸ் எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு கைது பண்ணுறதுன்றது வந்து அன்பிரசிடென்டட், அசாதாரணமான நிகழ்வு, ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. இந்த வழக்கை பதிவு பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அப்பெல்லாம் கைது பண்ணாமல் இப்போ செய்தது என்பது அப்பட்டமான அரசியல் நிகழ்வு. உச்சநீதிமன்றம் எனக்கு தெரிந்து உடனடியாக தலையிட்டிருக்க வேண்டும். மோடி ஒரு விதத்தில் சோசியலிசத்தை நிறைவேற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். பெரிய அரசியல்வாதிகள் தனக்கு பிடிக்காத மட்டும் இல்லை, பெரிய பெரிய பணக்காரனையும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு அவர். வாஷிங் மிஷினும் டிவியும் ஒரு சீஃப் மினிஸ்டர் வாங்கினா எம்எல்ஏ சம்பளத்தை வந்து ஒருத்தன் வாஷிங் மிஷினும் டிவியும் வாங்க முடியாதா? உலக வரலாறுலேயே ஊழல் அதிகமாக நடந்தது இந்த பத்தாண்டுகளில்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார். நாடு எதிர்பார்த்த ஒரு வழக்கில் தீர்ப்பு, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால பிணை ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் தேதி அவர் சரண்டர் ஆகணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கு. இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப நியாயமான தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு. ஏற்கனவே கொடுத்துருக்க வேண்டும். தேர்தலாக இன்ஃபேக்ட் அவருடைய கைதே வந்து ரொம்ப அராஜகமான கைது. Model code of conduct M C C நடத்தை வா மாதிரி விதிமுறைகள் அமலுக்கு வந்த பிறகு செய்யப்பட்ட கைது. தேர்தல் கமிஷனுக்கு சிறிதளவாவது சுயமரியாதை இருந்திருந்தால், டிஎன் சேஷன் போன்றவர்கள் தலைவராக இருந்திருந்தால், எலெக்ஷன் கமிஷனராக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரையும் ஐடி இன்கம் டேக்ஸ் இயக்குநர்களையும் காலரை பிடித்து இழுத்திருப்பார்கள், வந்து பதில் சொல்லிட்டு யாரை கேட்டு நீ கைது பண்ணு. ஏன்னா எம்சிசி அமலுக்கு வந்த பிறகு, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு, போல் ப்ராசஸ் ஆரம்பித்த பிறகு complete shut electoral law and order maintenance home minister கிடையாது, பிரைம் மினிஸ்டர் கிடையாது, எலெக்ஷன் கமிஷன் தான். ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவர் சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அமலுக்கு வந்த பிறகு கைது பண்ணுறாங்கன்னா அது அதிகார துஷ்பிரயோகத்தின் உச்சபட்ச நடவடிக்கை. கமிஷன் எதுவுமே கண்டுக்கவே இல்லை. மூணு ஃபேஸ் எலெக்ஷன் முடிஞ்சு நாலாவது ஃபேஸில் நம்ம இருக்கிறோம். நம்ம நாலாவது ஃபேஸுக்கான பிரச்சாரம் நாளைக்கு தான் முடியுது. அவர் நாளைக்கு தான் பெயிலில் வரப்போகிறாரு. இன்னைக்கு விட்டால் கூட அடுத்த மூ நாலு கட்டத்துக்கு அவரால் பிரச்சாரம் பண்ண முடியாது. அதுக்கு அடுத்த மூணு கட்டத்துக்கு தான் பிரச்சாரம் பண்ண முடியும். ஆகவே இப்போ பெருசாக இதில் ஒன்றும் லாபம் இருக்கிறதா தெரியல. இருந்தாலும் ஒரு குறியீட்டு அளவில் இது வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு தீர்ப்பு. இந்தியாவின் கடைசி நம்பிக்கை உச்சநீதிமன்றம். ஏன்னா கடந்த பதினான்கு ஆண்டுகளில் பத்து சாரி பத்தாண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்தியாவின் அனைத்து அரசியல் சாசன அமைப்புகளும் மோடி காலடியில் விழுந்து விட்டன. அது சிஏஜியாக இருக்கலாம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவாக இருக்கலாம், எலெக்ஷன் கமிஷனாக இருக்கலாம், ஃபைனான்ஸ் கமிஷனாக இருக்கலாம். அடுக்கிக் கொண்டு zoo zoo section of judiciary except supreme court கூட நம்ம சொல்லலாம்.
Media, entire parliament, bureaucracy, so எல்லாமே வந்து ஒரு தனி நபரின் ஒரு கட்சியின் காலடியில் விழுந்து கிடக்கும் பொழுது இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் கொடுத்திருப்பது I think இது வரவேற்கத்தக்கது. In a way you can say ஆறுதல் பரிசு, கன்சோலேஷன் பிரைஸ் கிடைத்திருக்கிறது எதிர்க்கட்சிகளுக்கு என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
arvind kejriwal கைதுக்கு பிறகு நிறைய வாட்டி அவர் பெயில் அப்ளை பண்ணார், கிடைக்கல. ஆனால் இந்த கேஸில் வந்து அவர் பெயில் கேட்கல, அரெஸ்ட்டே வந்து தவறானது அப்படின்னு தான் அரெஸ்ட்டுக்கு எகெயின்ஸ்டாகவே போகிறாரு. ஆனால் அதில் பெயில் கொடுத்துருக்காங்க.
இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. It's interesting. ஏன்னு கேட்டிங்கன்னா, செந்தில் பாலாஜி கேஸில் வந்து முதல்ல அவங்க பெயில் கேட்கல. செந்தில் பாலாஜி ஜூன் பதினாலு போன வருஷம் கைதானார். கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களாக உள்ளே இருக்கார். அவரோட பெயில் கூட மே பதினஞ்சாந்தேதி விசாரணைக்கு வருது. Sessions court, high court, supreme court மூணுலேயும் அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணார், டிஸ்மிஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு தான் பெயில் மறுபடியும் செஷன்ஸ், ஹைகோர்ட், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் டிஸ்மிஸ் ஆகி இப்போ மறுபடியும் இங்கே வந்து மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கார். இன்ட்ரெஸ்டிங்லி கெஜ்ரிவாலும் அதே மாதிரி பெயில் கேட்காம அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ணி தான் போனார். இன்ஃபேக்ட் அவரோட வழக்கறிஞர் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வியிடம் உச்சநீதிமன்றம் வந்து நீங்கள் ஏன் ஜாமீன் கேட்கலன்னு கேட்டாங்க கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது. இல்லை, நாங்கள் வந்து இந்த அரெஸ்டையே கொஸ்டின் பண்ணுறோம். நாங்கள் ரெண்டு வாரங்கள் என்னமோ ஒத்திவைக்கப்பட்ட ரெண்டு மூன்று வாரங்கள் ஒத்திவைக்கப்பட்ட வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்த பொழுது அரெஸ்ட்டை சேலஞ்சு பண்ணி ஆர்குமெண்ட்ஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது உச்சநீதிமன்றம் பெயிலை பற்றி பேசுது. I think it's very interesting. ஏன்னா ப்ரேயரில் பெயில் இல்லை, ப்ரேயர் வந்து அரெஸ்டையே குவாஷ் பண்ணணும், அரெஸ்டே வந்து அன்கான்ஸ்டியூஷனல் இல்லீகல்ன்றது தான் ஆர்குமெண்ட்டு. பெயில் கேட்கல. அவங்க கேட்ட ரிமெடியை கொடுக்காம அல்லது இப்போ கொடுக்காம இன்ட்ரீம் ரிலீஃபாக பெயிலை பற்றி சுப்ரீம் கோர்ட்டே பேசுது. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. But Supreme Court is Supreme Court. நம்ம அதை they got sweeping powers. அவங்க இதை செய்கிறாங்கன்னா ஏன் செய்கிறாங்கன்னோ, இதை செய்யலைன்னா ஏன் செய்யலைன்னா நம்ம கேட்க முடியாது. அதுதான் சுப்ரீம் கோர்ட். ஏன்னா சட்டத்தை மட்டும் இல்லை, நீதியையும் அவங்க நிலைநாட்டணும், நியாயத்தையும் நிலைநாட்டணும் தான் எதிர்பார்க்குறாங்க. ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர், சிட்டிங் சீஃப் மினிஸ்டர் ஊழல் வழக்கில் ப்ராசஸ், எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு கைது பண்ணுறதுன்றது வந்து அன்பிரசிடென்டட், அசாதாரணமான நிகழ்வு, ஜனநாயகத்திற்கு மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு. அவர் ஊழலில் மூழ்கி முத்தெடுத்தவராக இருந்தாலும் இந்த கைது நடவடிக்கை ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜூன் நாலு வர தீர்ப்பு வருது, ரிசல்ட்ஸ் வருது. ஜூன் அஞ்சாம் தேதி வச்சிருக்கலாம். அல்ல இந்த வழக்கை பதிவு பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில், ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ கைது பண்ணப்பட்ட சிசோடியா இன்னமும் ஒன்றரை வருஷமாக சிறையில் இருக்கார், சத்யேந்திர ஜெயின் சிறையில் இருக்கார். அவங்களெல்லாம் கைது பண்ணுற கட்டத்தில் இவரை கைது பண்ணியிருக்கலாம். அப்போல்லாம் கைது பண்ணாமல் இப்போ செய்தது என்பது அப்பட்டமான அரசியல் நிகழ்வு. ஆகவே இதை உச்சநீதிமன்றம் எனக்கு தெரிந்து உடனடியாக தலையிட்டிருக்க வேண்டும். ஒரு எலக்ட்ரல் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆன பிறகு மார்ச் பதினேழாம் தேதி என்னமோ நோட்டிஃபிகேஷன் வருது, இருபத்தொன்னாம் தேதி அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்பயே உச்சநீதிமன்றம் தலையிட்டிருக்க வேண்டும். ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டரை ப்ராசஸ் எம்சிசி இம்ப்ளிமெண்ட் ஆன பிறகு நீங்கள் கைது பண்ணுறீங்கன்னா this is unprecedented. எனவே இப்போ பெட்டர் லேட் தேன் நெவர்னுவாங்க. அஞ்சு கட்டத்தில் நாலு கட்ட தேர்தல் <coughs> முடிஞ்ச பிறகு அடுத்த மூன்று கட்டங்களுக்கு அவர் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு ஏதுவாக இருக்கலாம். டெல்லியில் மே இருபத்தஞ்சாந்தேதி தான் எலெக்ஷனு, அதனால் கண்டிப்பாக அவர் பிரச்சாரத்துக்கு போவார். ஆக இந்த சூழலில் உச்சநீதிமன்றம் இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்திருப்பது வரவேற்கத்தக்கது என்று தான் நான் கருதுகிறேன்.
இந்த தீர்ப்புலேயே வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இடி சைட்லேருந்து வந்து அப்போஸ் பண்ணும்போது ஒன்றரை வருஷமாக அவர் சும்மா தானே வெளியே தான் இருந்தார், கேஸ் போட்டு ஒன்றரை வருஷம் நீங்கள் விட்டுட்டு இப்போ இருபத்தோரு நாளில் வந்து எல்லாம் மாறிடும், வெளியே விடக்கூடாதுன்னு சொல்கிறது நியாயமா அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்குறாங்க. ஸோ அந்த ஒன்றரை வருஷம் பீரியடை கணக்கெடுத்திருந்தாங்கன்னா இவங்க வந்து இந்த அரெஸ்ட்டையே ஒரு கொஸ்டின் பண்ணிருக்கலாமே, இன்ட்ரீம் ரிலீஃப்க்கு பதிலாக விசாரணையே முடிச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது that's a problem. அதாவது அதுதான் சுப்ரீம் கோர்ட்டோட அணுகுமுறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள். அது அதை நம்ம உறுதியாக இதை பற்றி எதுவுமே யாராலையுமே பேச முடியாது. Because Supreme Court is Supreme Court, the final arbitrator of the Indian Constitution. இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் கடைசி பஞ்சாயத்துதாரர் நம்ம சொல்லலாம், இன்டர்பிரேட்டர்னு சொல்லலாம், லாஸ்ட் இன்டர்பிரேட்டர், விளக்க உரை பொழிப்புரை எழுதக்கூடிய கடைசி அமைப்பு உச்சநீதிமன்றம். பல நேரங்களில் பல வினோதமான தீர்ப்புகளை அவங்க கொடுக்குறாங்க, யாராலையுமே ஒன்றும் சொல்ல முடியாது. For example, you take Jayalalithaa case. TANSI வழக்கில் அரசாங்க நிலத்தை ஒரு அரசு ஊழியர் வாங்குவது சட்டப்படி குற்றம் என்பது சட்டம் தெளிவாக இருக்குது. தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா பதவிக்கு வந்தோன்னே அதை வாங்குறாங்க. தொண்ணூத்தாறில் திமுக வந்தோன்னே அந்த கேஸை போடுறாங்க. கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வருஷம் ஜெயில் கிடைக்குது. ஹைகோர்ட்டில் விடுதலை ஆகிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த கேஸ் போகுது. ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணில் போகுது. சாரி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி இப்போ டூ தௌசண்ட் ஃபிப்ரவரியில் அவங்க கன்விக்ட் ஆகுறாங்க. டூ தௌசண்ட் ஒன் டிசம்பரில் அவங்கள ஹைகோர்ட் விடுதலை பண்ணுது. டூ தௌசண்ட் டூ ஜனவரியில் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகிறாங்க. Two thousand one December or two thousand two ஜனவரிலேயே அப்பீலுக்கு போயிடுறாங்க. டூ தௌசண்ட் த்ரீ நவம்பரில் கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் கழித்து தான் தீர்ப்பு வருது. தெளிவாக இருக்குது, ஒரு அரசு ஊழியர் அரசு நிலத்தை வாங்குறது சட்டப்படி குற்றம்னு. ஜெயலலிதா ஒரு ஆர்குமெண்ட் என்ன பண்ணாங்க, Chief Minister is not a government எம்ப்ளாயின்னாங்க. That is M L A, M Ps, Chief Minister இவங்கெல்லாம் அரசு ஊழியர் இல்லைன்னு ஒரு ஆர்குமெண்ட் எடுத்தாங்க. அதை சுப்ரீம் கோர்ட் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி நிராகரித்தது, டிஸ்மிஸ் பண்ணது அந்த கோரிக்கையை, அந்த கருத்தை, அந்த பாயிண்ட்டை. அதன் பிறகு அந்த வழக்கில் உங்களுக்கு நல்லா நினைவு இருக்குது, முரசொலி மாறன் இறந்த நாள் அன்றைக்கி நவம்பர் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணு. என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தான் சுப்ரீம் கோர்ட்டு? வாங்கினது தப்பு, ஆனால் உங்கள் மனசாட்சி முடிவுக்கு விட்டுடுறோம், நீங்கள் அதை கொடுத்துருங்க அரசாங்கத்துக்குன்னு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அப்போ நம்ம புதிய கலாச்சாரமும் புதிய ஜனநாயகமும் அவங்க ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. திமுக தான் அந்த கேஸில் அப்பீலுக்கு போச்சு. திமுகவோ உச்சநீதிமன்றத்திடம் முறையிட்டது, உச்சநீதிமன்றமோ ஜெயலலிதாவின் மனசாட்சியிடம் முறையிட்டதுன்னு. It's a very, அதாவது வெரி ஸ்ட்ரேஞ்ச் ஜட்ஜ்மெண்ட். வேறு யாருக்கும் அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வராது, வந்தது கிடையாது. அரசாங்க ஊழியர் அரசு நிலத்தை வாங்குவது தவறு என்பது நிரூபிக்கப்படுகிறது, உண்மை சட்டம். ஜெயலலிதா வந்து தான் அரசு ஊழியர் இல்லை, எம்எல்ஏ எம்பி சிஎம்மாக இருக்கவங்க அரசு ஊழியர் இல்லைன்றாங்க. அந்த வாதம் தள்ளுபடியாகி நீங்கள் அரசு ஊழியர் தான் சொல்லுது கோர்ட்டு. அப்போ தீர்ப்பு அந்த அம்மாவை தண்டிச்சிருக்கணும்ல, நீங்கள் வாங்கினது தப்பு தான், ஆனால் நீங்கள் கொடுத்துருங்க திரும்பனா. இப்படிலாம் ஜட்ஜ்மெண்ட், வினோதமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்துருக்குது கோர்ட்டில். ஸோ இந்த ஸ்ட்ரேஞ்ச்னஸ் வந்து ஒரே கேஸில் மூணு விதமான ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அதனால தானே இவ்வளோ சைட்டேஷன்ஸ் வருது. அது வந்து சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாறுதுனாலும் இன்ஃபேக்ட் அதுதான் இந்தியன் கான்ஸ்டியூஷனோட இந்தியன் லீகல் சிஸ்டத்தோட ஸ்ட்ரென்த்தே வந்து உங்களுக்கு வந்து மல்டிபிள் இன்டர்பிரிட்டேஷன்ஸ். அதாவது அப்ளை பண்ணக்கூடிய மைண்டு, லீகல் மைண்டு வந்து ச சட்டத்தின்படி மட்டுமல்லாமல் நியாயத்தின்படியும் நிற்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. ஆகவே இப்போ நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ப்ரேயரில் நீங்கள் கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. ப்ரேயர் வந்து கெஜ்ரிவாலோட ப்ரேயர் வந்து அரெஸ்டே இல்லீகல்ன்றார். அவர் பெயிலே கேட்கல. நீ ஏன் பெயில் கேட்கலன்னு கோர்ட்டு கேட்கும்போது, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா பெஞ்ச் கேட்கும்போது அவங்க சீனியர் அட்வொகேட் டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி நாங்கள் அரெஸ்டே கொஸ்டின் பண்ணுறோன்றார். பட் டியூரிங் the arguments, விவாதத்தின் மத்தியில் பெயில் கொடுக்கறத பற்றி சுப்ரீம் கோர்ட்டே பேசுது. இவங்க அதை அப்போஸ் பண்ணலை. ப்ரேயரில் இல்லாத ஒரு விஷயம் வருது. யார் இவங்க மனுதாரர் தரப்பில் அப்போஸ் பண்ணல. பட் ஆப்வியஸ்லி அதர் சைடை கேட்கணும், இடியை கேட்கணுன்ட்டு இடியை கேட்கும்போது அவங்க ஸ்ட்ராங்காக ரெசிஸ்ட் பண்ணுறாங்க, கடுமையாக எதிர்க்கிறாங்க. நீங்கள் வந்து தேர்தலுக்காக வந்து ஒருத்தர் தேர்தல் பிரச்சாரம் ஒன்றும் அடிப்படை உரிமை கிடையாது அப்படின்னா எத்தனையோ இல்லை. அபிஷேக் இவர் துஷார் மேத்தா சொன்னது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்டு. இவருக்கு அடிப்படை உரிமைன்னு பேசுகிறீங்களே, எத்தனையோ பேர் சிறைச்சாலைகளில் வந்து அடிப்படை உரிமை இல்லாமல் இருக்காங்க. பெரிய பெரிய எம்டிங்கெல்லாம் ஓட்டு கூட போட முடியாமல் இருக்காங்க.
ஓட்டு கூட போட முடியாமல் இருக்காங்க.
பெரிய பெரிய எம்டிங்க, பெரிய நிறுவனங்களோட எம்டிஎல்லாம் உள்ளே இருக்கான் அப்படின்றாரு. உண்மை அது. ஏன்னா வந்து கார்ப்பரேட் லாயர்ஸ் இப்போ சமீபத்தில் முன்னாள் ஒரிசா தலைமை நீதிபதியாக இருந்த தமிழகத்தை சேர்ந்த டாக்டர் முரளிதர் தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டு சீஃப் ஜஸ்டிஸாக வரணும்னு அவர் பேர் அடிபட்டு கடைசியில் உச்சநீதிமன்றத்தோட இது தமிழ்நாடு மோடி கவர்மெண்ட் ஒப்புதல் கொடுக்காததால் கொலிஜியம் ரெக்கமெண்டேஷனை தள்ளுபடி ஆச்சு. அவர் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கார் சுப்ரீம் கோர்ட்டில். மெட்ராஸ் ஹைகோர்ட்லையும் ப்ராக்டிஸ் பண்ணார். பொன்முடி கேஸில், அந்த சோமோட்டா கேஸில் பொன்முடிக்கு அவர் தான் வக்கீல். அவர் ஒரு பாயிண்ட் இப்போ சமீபத்தில் அந்த லெக்சரில் சொன்னார், அதாவது ஒரு மெமோரியல் லெக்சரில், கார்ப்பரேட் லாயர்ஸ்லாம் வந்து சுதந்திர இந்தியாவில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு பெயிலுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கெலாம் போகவே மாட்டாங்களாம். இப்போ கார்ப்பரேட் லா ஃபார்ம்ஸில் இருக்கவங்களாம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு செஷன்ஸ் கோர்ட்டுக்கு அலைஞ்சுன்னு இருக்காங்க பெயிலுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில். ஏன்னா M D, deputy M D, G M, corporate ஹாங்கோஸ் சொல்லுவான்ல, அவன்லாம் வந்து பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு. மோடி ஒரு விதத்தில் சோசியலிசத்தை நிறைவேற்றிருக்காருன்னு தான் சொல்லணும். அதாவது வந்து ப ப ப பெரிய பெரிய அரசியல்வாதிகள் தனக்கு பிடிக்காத மட்டும் இல்லை, பெரிய பெரிய பணக்காரனையும் பிடிச்சி உள்ளே போட்டிருக்காரு அவர். ஸோ இது இது வந்து மாறி வரும்.
அதானியை கூட ஏற்று பேச ஆரம்பிச்சிட்டார்.
ஆ அதானியை கூட ஏற்று மோடி பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அதானியை கூட ஏற்று பேச
ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா வந்து கார்ப்பரேட் லாயர்ஸ்லாம் வந்து கார்ப்பரேட் லா ஃபர்ம்ஸ் வந்து கிரிமினல் லா ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எந்த எம்டியை, எந்த சேர்மனை, எந்த ஜாயின்ட் மேனேஜிங் டைரக்டரை, எந்த கார்ப்பரேட் ஹாங்கோஸை எப்போ பிடிச்சி உள்ளே போடுவாங்கன்னு தெரியாது, திருட்டு கேஸில், ஊழல் வழக்கில்.
அதுவும் இடி உள்ளே வந்த பிறகு எந்த கேஸில் எப்போ மாட்டோம்.
ஸோ எந்த கேஸில் எவன் உள்ளே போவானே தெரியாது. ஸோ இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வரவேற்கத்தக்கது, சுவாரஸ்யமானது. நிச்சயமாக ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான தீர்ப்பு தான் இது. ஏன்னா ஒரு பிரதான எதிர்க்கட்சி தலைவர் தேர்தல் நேரத்தில் உள்ளே இருக்கிறதுல வந்து அது ஜனநாயகத்துக்கு நல்லதில்லை. நீ வந்து நாலாம் தேதி பிறகு அரெஸ்ட் பண்ணிருக்கலாம், ஒன்றும் குடி மூழ்கி இருக்காது. ஏன்னா நீ ரெண்டு வருஷமாக ஊற போட்ட கேஸ் அது. இப்போ திடீர்னு அவசியம் வருதுன்னா அது பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் தான், சந்தேகமே இல்லாமல். ரெண்டாவது விஷயம் வந்து கேட்காமலே பெயில் அந்த ஆஸ் அந்த ஆஸ்பெக்டை கோர்ட்டு கையில் எடுக்குது. அதே ஹேமந்த் சோரனுக்கு கொடுக்க மாட்டேன்ட்டான் இன்றைக்கி, நீ போ ஹைகோர்ட்டுக்கு போன்ட்டாங்க. ஸோ இப்போ கெஜ்ரிவால் கேஸ் it's interesting. எப்படி பார்த்தாலும் ஜனநாயகத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய தீர்ப்பு என்று தான் நான் பார்க்கிறேன்.
இதில் இன்னும் இதில் ஒரு வாரத்தில் கன்க்ளூட் பண்ணி நாங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட்
அது நீங்கள் சொல்கிறது மெயின் கேஸில் அரெஸ்ட்டை சேலஞ்ச் பண்ண மெயின் கேஸில் நாங்கள் ஒன் வீக்கில் கன்க்ளூட் பண்ணி ஆர்டர்ஸை பாஸ் மே பதினெட்டாம் தேதி கோர்ட்டு வெக்கேஷனுக்கு கலையுது.
ஒரு கிளாஸ்
அதுக்குள்ளே பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல,
ட்ரை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே வந்து அவங்க ஆர்டர்ஸை பாஸ் பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச மெயின் கேஸையும் அவங்க டிஸ்போஸ் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் இல்லீகல்னு சொல்லியிருந்தா முடிஞ்சு போச்சு. பட் அரெஸ்ட் லீகல்னு சொல்லிட்டாங்கன்னா பெயில் கஷ்டம் இந்த ஸ்டேஜில். ஸோ இன்ட்ரிம் ரிலீஃப் கொடுத்துருக்காங்க, நல்லது. இந்த நேரத்தில் இதை நாம் வந்து கடைசி நம்பிக்கை நமக்கு உச்சநீதிமன்றம் தான். அதனால் இது இது ஒரு நல்ல தீர்ப்பு என்று தான் நான் பார்க்கிறேன்.
இந்தியா கூட்டணிக்கு வந்து இது ஒரு சாதகமான முடிவாக இருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் பூஸ்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மம்தா பானர்ஜி கூட வந்து இந்த முடிவு வந்து தீர்ப்பு எங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை இந்த பெயில் வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்ஸ்மெண்ட்டாக இருக்குமா?
கண்டிப்பாக ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இடம் கிடையாது. Bail is the rule, jail is the எக்ஸப்ஷன்ற concept மாறி பிஎம்எல்ஏல வந்து சட்டத்தின் மாட்சிமை என்பது வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான், நிரூபிக்கப்படும் முறையில் அவர் நிரபராதி. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமை வந்துடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் அவர் குற்றவாளி இல்லை என்று அவர் நிரூபிக்க வேண்டும். இது எவ்வளவு கடினமான ஒரு போக்கு. இந்த சட்டத்தோட அந்த ஷரத்துக்களை உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்தியதே இந்த பிரச்சனைகள்லாம் மூலவேர். அதை ஸ்ட்ரைக் டவுன் பண்ணியிருக்கணும். யோசிச்சு பாருங்கள், செந்தில் பாலாஜி, சத்யேந்திர ஜெயின், மணிஷ் சிசோடியா இவங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துமா அல்லது ஒரு வருஷத்துக்கு மேலே அண்டர் ட்ரையல்ஸாக சிறையில் இருக்கிறதுன்றது எவ்வளோ ஒரு ஆபத்தானது, எவ்வளோ ஒரு மோசமான ஒரு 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 விளைவு. இது நாளைக்கு மற்றவனுக்கு வரும். இந்த
ஹேமந்த் சோரனுக்கு வந்து ராஜ்பவன் வரைக்கும் கூடவே போய் நின்று கைது பண்ணிட்டு வராங்க.
கைது பண்ணிட்டு வராங்க. அவர்
ப்ரூஃப் எங்கன்னு கேட்டால் அவர் வாஷிங் மிஷின் டிவி வாங்கினாரு, அப்படி அந்த பில் இருக்குங்கிறாங்க.
அது ஆமாம், ஒரு சீஃப் மினிஸ்டரு வாஷிங் மிஷின், அதாவது நக்கல் அது, அதாவது வந்து அது வந்து ஒரு ஆணவம், ஆணவத்தின் உச்சம் அது. நீ வந்து வாஷிங் மிஷினும் டிவியும் ஒரு சீஃப் மினிஸ்டர் வாங்கினா எம்எல்ஏ சம்பளத்தை வந்து ஒருத்தன் வாஷிங் மிஷினும் டிவியும் வாங்க முடியாதா? பிஎம் கேர் ஃபண்டில் நீங்கள் எவ்வளோ கொள்ளை அடிச்சிங்க, கூச்சமே இல்லாமல் கொள்ளை அடிச்சிங்க. ஏழரை லட்சம் கோடி எவனுக்கும் மூணு டெலிஃபோன் நம்பருக்கு ஏழரை லட்சம் கோடி போயிருக்கு. க க எக்ஸ்சக்கரை விட்டு கருவூல கருவூலத்தை விட்டு வெளியில் போயிடுச்சு. டூ ஜியில் உத்தேச இழப்பு ஒன்று ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரம் கோடினா, அப்புறம் சிபிஐ சார்ஜ் ஷீட்டில் முப்பத்தஞ்சாயிரம் கோடினா, கடைசியில் ஒன்றுமே நிரூபிக்கப்படாமல் வெளியில் போச்சு. இங்கே பணம் வெளியில் போயிடுச்சு. இது இதே இது இதை வந்து சிவில் சமூகம் வேடிக்கை பார்க்குது, மீடியா வேடிக்கை பார்க்குது. கேட்டால் முடிஞ்சா கோர்ட்டுக்கு போடான்றான். இந்திய உலக வரலாறுலேயே ஊழல் அதிகமாக நடந்தது இந்த பத்தாண்டுகளில். டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், சிஏஜி ரிப்போர்ட்டில் வந்த வ விஷயங்களாக இருக்கட்டும், அந்த ஏழரை லட்சம் கோடி PM கேர்ஸாக இருக்கட்டும், electoral bonds Legalise.
P M CARES, electoral bonds, legalised loot.
அவர் சொன்னார்ல டாக்டர் மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பரில் நவம்பர் மாதம் டிமானிட்டைசேஷன் ஆறு டிபேட்ஸ் நடக்குது டிமானிட்டைசேஷன் தான் ராஜ்யசபாவில். அப்போ ராஜ்யசபா மெம்பர் அந்த முன்னாள் பிரதமர் டாக்டர் மன்மோகன் சிங் ரொம்ப அழகாக பேசினார். ஆர்கனைஸ்டு லூட் லீகலைஸ்டு பிளண்டர்னார் டிமானிட்டைசேஷனை. Organised loot legalised plunder.
ஸோ இன்றைக்கு இங்கே வந்து நிற்குது இந்த தீர்ப்பு. நிச்சயம் நல்ல தீர்ப்பு. எதிர்க்கட்சிகளுக்கு இது ஒரு மொரால் பூஸ்டர் தான் நம்ம சொல்லணும். ஒன்றாந்தேதி தேர்தல் முடியுது, லாஸ்ட் ஃபேஸ் மோடி போட்டியிடுற வாரணாசியிலே அன்றைக்கி தான் தேர்தல். ரெண்டாம் தேதி சரண்டர் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. Let's see, நம்ம இது ஒரு நல்லது நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
இதுவரை எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.